வணக்கம். எல்லோரும் எதிர்பார்த்திருந்த மத்திய பட்ஜெட் 2026-27 வந்தாச்சு. சரி, இதுல அப்படி என்னதான் முக்கிய அறிவிப்புகள் இருக்கு? அதுவும் நம்மள மாதிரி சாதாரண மக்களை இது எப்படி பாதிக்க போகுது? வாங்க, இத பத்தி விரிவாக அலசி ஆராயலாம். அரசாங்கம் இந்த பட்ஜெட்டை மூன்று முக்கிய தூண்கள் மேல கட்டியிருக்காங்க. முதல்ல நிலையான பொருளாதார வளர்ச்சி, ரெண்டாவது மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது, மூணாவது எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. சோ இந்த மூணு விஷயங்களையும் மனசுல வச்சுதான் இதுக்கப்புறம் வரப்போற எல்லா திட்டங்களையும் அவங்க வடிவமைச்சிருக்காங்க. சரி, இந்த பட்ஜெட்டோட முழு விவரத்தையும் நாம சுலபமா புரிஞ்சுக்க இத ஒரு 5 முக்கிய பிரிவுகளா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல பட்ஜெட்டோட ஒட்டுமொத்த பார்வை, அப்புறம் தொழிற்துறைக்கு என்னென்ன சலுகைகள், நாட்டை இணைக்க என்னென்ன திட்டங்கள், மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன செய்திருக்காங்க, கடைசியா நம்ம பாக்கெட்டை பாதிக்கிற வரிகள் பத்தி பார்க்கலாம். ஓகே, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த பட்ஜெட்டோட பெரிய நோக்கம் என்னன்னா, நாட்டின் பிரம்மாண்டமான பொருளாதார இலக்குகளையும் அதே சமயம் ஒரு தனி மனுஷனோட அன்றாட தேவைகளையும் சமமா பாக்குறது தான். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 12.20 லட்சம் கோடி ரூபாய். இது ஒரு பெரிய தொகை இல்லையா? இது எதுக்குன்னா மூலதன செலவுக்காக. அதாவது ரோடு, பாலம், புதுசா தொழிற்சாலைகள் கட்டுறதுன்னு நாட்டுக்கு நீண்ட காலத்துக்கு பயன் தரக்கூடிய சொத்துக்களை உருவாக்குறதுக்கான முதலீடு இது. நிச்சயமா இது நம்ம எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். அடுத்ததா இந்தியாவோட தொழில்துறைக்கு இந்த பட்ஜெட் என்ன மாதிரியான ஒரு உத்வேகத்தை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். குறிப்பா டெக்னாலஜி மற்றும் சிறு தொழில்கள்ல பெரிய முதலீடுகள் செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, 40,000 கோடி ரூபாய். இது செமிகண்டக்டர் மிஷன் 2.0க்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. நம்ம மொபைல் போன்ல இருந்து கார் வரைக்கும் எல்லாத்துலயும் இருக்கிற இந்த சிப் தயாரிப்புல இந்தியாவை உலக அளவுல ஒரு பெரிய சக்தியா மாத்துறது தான் இந்த பிரம்மாண்டமான முதலீடோட நோக்கம். செமிகண்டக்டர் மட்டும் இல்லைங்க, பயோஃபார்மா துறைக்கு ஒரு 10,000 கோடி, அதே மாதிரி MSME, அதாவது நம்ம சிறு குறு தொழில்களுக்கு ஒரு 10,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாடு முழுக்க ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் பார்க்ஸ், அப்புறம் தெற்கு மற்றும் கிழக்கு மாநிலங்கள்ல அரிய வகை தாதுக்களுக்கான ஒரு காரிடார், இந்திய மொழிகளுக்காகவே ஒரு AI technology, இப்படி பல முக்கியமான விஷயங்களுக்கு இந்த பட்ஜெட்ல கவனம் செலுத்தியிருக்காங்க. இத உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அடுத்த தலைமுறைக்கு தேவையான திறமைகளை வளர்க்கறதுலயும் இந்த பட்ஜெட் கவனம் செலுத்துது. அனிமேஷன், VFX, கேமிங், காமிக்ஸ்னு சொல்ற இந்த AVGC துறைக்காக 1500 பள்ளிகள்லயும் 500 கல்லூரிகள்லயும் பிரத்யேக ஆய்வகங்கள் அமைக்க போறாங்களாம். யோசிச்சு பாருங்க, இது எதிர்கால டிஜிட்டல் உலகத்துக்கான ஒரு பெரிய முதலீடு. சரி, அடுத்து தேசத்தை இணைக்கிறது. ஒரு நாடு வேகமா வளரணும்னா அதோட உள்கட்டமைப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? ரோடு, ரயில், போக்குவரத்து வசதிகள் இதெல்லாம் சரியா இருந்தாதான் பொருளாதாரம் வளரும். சோ அதை உருவாக்குறதுக்காக இந்த பட்ஜெட்ல பெரிய அளவுல நிதி ஒதுக்கியிருக்காங்க.
குறிப்பா மூணு விஷயங்கள்ல கவனம் செலுத்துறாங்க. முதல்ல அதிவேக ரயில் வழித்தடங்கள். சென்னை பெங்களூரு, சென்னை ஹைதராபாத் ரூட்ல இதை கொண்டு வர போறாங்க. ரெண்டாவது தேசிய நீர்வழி பாதைகள். 20,000 கோடி முதலீட்டுல 20 புது வழித்தடங்கள் கொண்டு வராங்க. மூணாவதா நகர்ப்புற பொருளாதார மண்டலங்கள். முக்கிய நகரங்கள்ல 5000 கோடி முதலீட்டுல புதுசா எக்கனாமிக் ஹப்ஸ் உருவாக்க போறாங்க.
பெரிய பெரிய திட்டங்கள் மட்டும் இல்ல, இந்த பட்ஜெட் நம்மளோட நலன் மேலயும் நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுலயும் நேரடியா முதலீடு செய்யுது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. சுகாதாரம்னு பார்த்தா நாள்பட்ட நோய்களை தடுக்க 10,000 கோடி. பெண்கள் நலனுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஹாஸ்டல், தொழில் பண்றவங்களுக்கு she mart கடைகள், டூரிசத்தை வளர்க்க 15 தொல்லியல் தலங்களை மேம்படுத்துறாங்க. 10,000 கைடுகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கறாங்க. விவசாயத்துல தேங்காய், முந்திரி, கோகோ உற்பத்திக்கு புது திட்டங்கள். சுற்றுச்சூழலுக்காக 500 நீர்த்தேக்கங்களை மேம்படுத்த போறாங்க. சோ இது ஒரு பெரிய லிஸ்ட். அப்புறம் மகாத்மா காந்தி கிராம் ஸ்வராஜ்னு ஒரு புது திட்டம். இதோட நோக்கம் என்னன்னா காதி, கைத்தறி, கைவினை பொருட்கள்னு நம்மளோட பாரம்பரிய தொழில்களை பாதுகாத்து அதை செய்யற கிராமப்புற கைவினைஞர்களுக்கு ஆதரவு கொடுக்கறது தான். அவங்க பொருளுக்கு நல்ல மார்க்கெட் கிடைக்கவும் இது உதவும்.
சரி, இப்போ எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிற பகுதிக்கு வந்தாச்சு. உங்கள் பணம், உங்கள் வரிகள். இந்த பட்ஜெட் அறிவிப்புகள் எல்லாம் நம்ம பர்ஸை எப்படி பாதிக்க போகுது? வாங்க பார்க்கலாம்.
எல்லார் மனசுலயும் முதல்ல வர்ற கேள்வி இதுதான். ஏன் இன்கம் டாக்ஸ்ல ஏதாவது மாற்றம் இருக்கா? பதில் ரொம்ப சிம்பிள். இல்ல. இந்த நிதி ஆண்டுல தனிநபர்களுக்கான வருமான வரி விகிதங்கள்ல எந்த மாற்றமும் செய்யல. போன வருஷம் என்ன டாக்ஸ் கட்டினீங்களோ அதேதான் இந்த வருஷமும். ஆனா ஒரு சின்ன ஆறுதல் இருக்கு. வெளிநாட்டுல படிக்கிற பிள்ளைங்களுக்கோ இல்ல மருத்துவ செலவுக்கோ பணம் அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இதுக்கு முன்னாடி 5% TCS, அதாவது மூலதனத்துல வரி பிடிச்சாங்க. இப்ப அத 2%ஆ குறைச்சிருக்காங்க. இது பாதிக்கு மேல குறைவு. இன்னும் சில முக்கியமான மாற்றங்கள் இருக்கு. உதாரணமா டாக்ஸ் ஃபைல் பண்றதுக்கான கடைசி தேதி டிசம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. வெளிநாட்டு டூர் போறவங்களுக்கான வரிய 2%ஆ குறைச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு நல்ல விஷயம், ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் பணத்துக்கு இனிமே இன்கம் டாக்ஸ் கிடையாது. இது மட்டும் இல்லாம என்ஆர்ஐகள் இனிமே நேரடியா இந்திய பங்குச்சந்தைகள்ல முதலீடு செய்யலாம்.
ஸ்டாக் மார்க்கெட்ல ட்ரேட் பண்றவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட். ஃபியூச்சர்ஸ் வர்த்தகத்துக்கான வரி 0.02%ல இருந்து 0.05%ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அதிகமான ஸ்பெகுலேஷன், அதாவது ஊக வர்த்தகத்தை கட்டுப்படுத்த தான் இந்த நடவடிக்கைன்னு சொல்றாங்க.
கடைசியா சில வரி விலக்குகளையும் பார்க்கலாம். உயிருக்கு போராடுறவங்களுக்கு உதவுற 12 கேன்சர் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து முழு விலக்கு கொடுத்திருக்காங்க. மைக்ரோவேவ் ஓவன் மேல இருந்த இறக்குமதி வரியை நீக்கிட்டாங்க. EV, அதாவது எலக்ட்ரிக் வண்டிகளை ஊக்குவிக்க அதுக்கு தேவையான லித்தியம் அயன் பேட்டரிகளுக்கான வரி விலக்கை இன்னும் கொஞ்ச காலத்துக்கு நீட்டிச்சிருக்காங்க. அப்புறம் டேட்டா சென்டர் தொடங்குறவங்களுக்கு 2047 வரைக்கும் வரி விடுமுறை அறிவிச்சிருக்காங்க.
ஆக 2026-27 மத்திய பட்ஜெட்டோட முக்கிய அம்சங்களை நாம பார்த்தோம். டெக்னாலஜி, உள்கட்டமைப்புன்னு இவ்ளோ பெரிய முதலீடுகள், புது புது திட்டங்கள்னு நிறைய பார்த்தோம். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த அறிவிப்புகள்ல எது இந்தியாவோட அடுத்த 10 வருஷத்தையே மாற்றி எழுத போற ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?